ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசில் யோகம் வருது அல்லது எந்த கிரகம் யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால இருக்கிற ஒன்பது நவகிரகங்களில் வந்து அளவற்ற யோகங்களையும் ஆடம்பரமான அமைப்புகளையும் சுகபோகமான வாழ்க்கை முறைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால அந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு, அதாவது துலா ராசியில் பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத துன்பமாக இருந்துட்டு இருக்குது, தேவையில்லாத கெட்ட பேர் வந்துட்டு இருக்குது, தேவையில்லாத அவமானம் வந்துட்டு இருக்குது, நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குது, நல்லவனாக இருந்து கூட நல்ல பேர் கிடைக்காத அவலம் இருந்துகிட்டு இருக்குது, நம்ம வாழ்க்கையில் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழாமல் இருந்தால் கூட சாதாரண வாழ்க்கையாவது வாழணும் இல்லையா, அல்லது நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும் இல்லையா, அந்த நிம்மதி கூட இல்லாத வாழ்க்கையாக இருந்துகிட்டு இருக்குது. இதுவெல்லாம் எதனால் நமக்கு எப்போத்தான் நல்ல நேரம் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா. இந்த வாழ்க்கையில் வந்து நொந்து போய் வெந்து போய் கவலைப்பட்ட உங்களுக்கு கண்டிப்பாக துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது அப்படிங்கிறத விட குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு பூமிகாரகன் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக நிதர்சனமான மேன்மைகளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நன்மை. பொதுவாகவே சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஆடம்பரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருந்தாலும் அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நாள் பட்டு தான் நடக்குது அப்படிங்கிறது உண்மை. எதனால் இருக்கிற பன்னிரெண்டு ராசிகளில் வந்து துலாம் ராசியை சேர்ந்தவங்க அதிகபட்ச நேர்மை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து உண்மையாக இருந்துகிட்டு இருப்பீங்க. அதற்காக மற்ற ராசியெல்லாம் உண்மை இருக்காதுன்னு சொல்ல முடியாது, நேர்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் துலா ராசியை சேர்ந்தவங்க மற்ற ராசியை விட அதிகபட்ச பேர் வந்து நல்லவராக, அதே சமயத்தில் வந்து நீதியை நேசிப்பவராக, நீதி என்ற அம்சத்திற்கு வந்து நிலை களமாக விளங்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது கலிகாலத்திலும் உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எவ்வளவு சோதனை வந்தாலும் எவ்வளவு வேதனை வந்தாலும் நேர்மை என்ற விஷயத்தில் வந்து பாதை மாறாமல் நடக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது துலா ராசிக்கு. அப்படிப்பட்ட துலா ராசியை சேர்ந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேர்மை அப்படிங்கிறது நம்ம நேர்மையாக இருக்கிறது நல்லது தான், ஒருவர் நேர்மையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரமும் சொல்லி வச்சிருக்குது, அது உண்மைதான். இருந்தாலும் காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால நேர்மையாக இருக்கிறது ஒன்றே உங்களுக்கு பல நேரங்களில் பிரச்சனையாக அமைஞ்சிருது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. சாதாரண கோயிலில் அர்ச்சனை பண்ண போனால் கூட நேர்மை என்ற விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம்.
அந்த வகையில் வந்து நேர்மையாக இருந்து நல்லவனாக இருந்து நமக்கு நல்ல பேர் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு, நடு வீதியில் நின்று புலம்பக்கூடிய உங்களுக்கு சொந்த பந்தம் எல்லோருமே உங்களை வீதியில் விட்டு வேடிக்கை பார்த்தால் கூட செவ்வாய் பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் பாப கிரகமாகவே இருந்தால் கூட அந்த பாப கிரகமாகிய செவ்வாய் பகவான், அதாவது கிரக ஆதிபத்தியத்தில் வந்து பூமிகாரகராக, சகோதர காரகராக, வாகன ஸ்தானாதிபதியாக ஒரு ஆதிக்கம் பெற்ற இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக துலா ராசிக்கு மிக மிக மேன்மை, எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடியது, எதிர்பாராத ஏற்றங்கள் கிடைக்கக்கூடியது. என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு வசதி வரும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு நீங்களே சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் மறுக்க முடியாத அல்லது வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மிகப்பெரிய செல்வங்களையும் மிகப்பெரிய சொத்து பத்துக்களை சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களையும் இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாகவே கொடுத்துட்றாரு. நிறைய குடும்பங்களில் வந்து சகோதரர் இல்லை அப்படிங்கிறத விட இன்னும் நிறைய குடும்பங்களில் வந்து சகோதர சகோதரி இருப்பாங்க. அப்படி சகோதர சகோதரி இருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த சகோதரர் சகோதரியை விட நாம் நல்ல வாழ்க்கை வாழணும், அவங்களை விட அதிகபட்சமான ஆடம்பரமான வாகனம் வாங்கணும், அந்த சகோதரரை விட நம்ம அதிகபட்சமான ஆடம்பரமான வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த சகோதரர் வந்து தன்னுடைய குழந்தையை வந்து எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாரோ அதை விட உயர்தர கல்வி நிறுவனங்களில் நம்ம குழந்தையை சேர்த்தணுங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். இது இயல்பு தான். இது மிகப்பெரிய போட்டியாகவோ பொறாமையோ எடுத்துக்க முடியாது. ஒரு ஆதங்கமாக அவங்களை விட நம்ம வந்து பெருமையாக இருக்கணுங்கிற எண்ணம் எல்லா மனுஷனுக்கும் இருந்துகிட்டு இருக்கும். இந்த ஆசை வந்து ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆசையாக தான் இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஆசைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் தசை வரும்போது நிச்சயமாகவே நடக்குது. சகோதர காரகனா செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அந்த சகோதர காரகன் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய காலங்களில் துளாராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் நான்கு ஐந்து சகோதரர் இருந்தால் கூட அந்த நான்கு ஐந்து சகோதர சகோதரிகளுக்கு மேலே நீங்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்ய சாம்ராஜ்யத்தோடு வாழக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த செவ்வாய் பகவான் வரக்கூடிய காலங்களில் செவ்வாய் பகவான் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகங்களை வந்து நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் Rajayogam டிவியில் போனீங்கன்னா விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.